வாழ்க்கையில் அதிகமாக சந்தோஷமாக இருப்பவங்க யாருன்னா இவங்க தாங்க. அதாவது யாருன்னா, நான் இது வரைக்கும் என்னோட லைஃப்பில் வந்து நிறைய பீப்புள் பார்த்துருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எதை பற்றியும் நெகட்டிவாக பேசாமல், அப்செட் ஆகாமல், டிப்ரெஸ் ஆகாமல் இருக்கிற பீப்புள் எல்லார்கிட்டையும் ஒரு யூனிட்டி பார்த்துருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாரும் சரியான ஞாபக மறதி கேஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, மறக்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நல்லதுங்க. என்னோட லைஃப்ல பார்த்த நிறைய நெகட்டிவ் மைண்ட் பீப்புள், மனநோயாளிகள், சைக்கோ மாதிரி நடந்துக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஷார்ப் மெமரி இருக்குங்க. ஸோ அவங்களோட சூப்பர் ஷார்ப் மெமரியே அவங்கள நன்றாக வாழ விடாம தடுக்குது. அதனால சூப்பர் ஷார்ப் மெமரியா இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் என்ன சஜஸ்ட் பண்றேன்னா, நீங்களும் ஞாபக மறதி ஆயிடுங்க. அதே மாதிரி எனக்கு ஞாபக மறதி இருக்கு, எனக்கு இருக்குன்னு நீங்க நினைக்காதீங்க. அதிகமா வாழ்க்கையில லைஃப் லாங் சந்தோஷமா இருக்க போறவங்க யாருன்னா, அது ஞாபக மறதியா இருக்கவங்க தாங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதனால நீங்களும் ஞாபக மறதியா இருந்துருங்க. வாழ்க்கையில அதிக சந்தோஷமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.